என்னிலிருக்கும் நான்கானா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் தீ நிலாவின் வணக்கங்கள். நேசம் கொண்ட ஒரு உள்ளம் தன் காதலியிடம் தன் காதலை சொல்ல முடியாமல் தவித்திருந்து கவிநடையில் ஒரு காதல் கடிதம் தீட்டுகின்றான். அந்த காதல் கடிதம் காதலியே உனக்காக, உனக்காய் நான் எழுதிய காதல் கடிதம் இதோ. என் ஜீவனுக்கு உரிதானவளே, என் காதலுக்கு கருவானவளே, என் மூச்சும் உனக்காய் ஊசல் ஆடுதடி, உந்தன் உதடுகளும் ஒரு முறையாவது என் பெயரை உச்சரிக்குமா என்று எண்ணி வான்கொண்ட பூக்களை பறித்தெடுத்து உந்தன் வருகையோரம் பதித்திடுவேன். உன் கருவிழி என் ஜாடை நகர்ந்தால் போதுமடி, உச்சிமேல் பூத்திருக்கும் ஆகாயத்தை அழகாய் பெயர்த்தெடுத்து உந்தன் தங்க மேனிக்கு வெண்பட்டாய் சூட்டிடுவேன். உன் வளைகரம் என் வலம் வருடினால் போதுமடி, உந்தன் பாதத்தை குருதியால் பூஜித்திடுவேன். என் சிந்தையில் சிக்கிய சித்திரமே, உந்தன் நித்திரையிலாவது நிச்சயித்துவிடு என்னை உந்தன் உயிராக. பித்தனாய் அலைகின்றேன் சிறுபிள்ளையாய், என் நாவும் உன் பெயரையே உச்சரித்து என் ஐம்புலனும் என்னை கண்டு ஐயப்படுகிறதே. உனக்காய் அணு அணுவாய் நான் சாகாமல் செத்து கொண்டிருப்பதை எண்ணி எத்திசை பார்த்தாலும் எதிலும் நீதானடி. யதார்த்தமாயிருந்த என்னை ஓர் பார்வையில் பைத்தியக்காரனாய் மாற்றிவிட்டாய். நின்ற இடத்திலே உனக்காய் நான் உயிர் துறப்பேன், இமைக்காமல் நீ இருந்தாய். புனிதமானவளே, எனக்காய் பூத்தவளே, நீ மட்டும் என்னை மறுத்துப் போனால் மண்ணோடு மண்ணாய் மக்கிப் போவேன். மார்க்கம் இருந்தால் மீண்டும் உயிர் ஜனிப்பேன், அப்போதும் உனக்காய் மீண்டும் நான் உயிர் துறப்பேன்.